ஹாய் பஸ், இன்றைக்கி எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு நாள்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொன்னாலை ஶ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்துட்டு ஆறாம் நாள் திருவிழா. அதை பற்றிய ஒரு விளக்கத்தை இன்றைக்கி கொடுக்கலான்னு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். நிறைய பேர் லைக் பண்ணி பார்க்குறதுல லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். இதில் என்னென்ன ஸ்பெஷல், இன்றைக்கி என்ன சுவாமிக்கு அலங்காரம் செஞ்சாங்க, இன்றைக்கி சுவாமிக்கு என்ன அபிஷேகம் செஞ்சாங்க, இன்றைக்கி என்னென்ன அலங்கார வைபவங்கள் நடைபெற்றுச்சு, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா விடியற்காலை நாலு மணிக்கே பார்த்தீங்கன்னா பொன்னாகரமே விழிச்சிச்சு ஏன்னு தான் சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா காரணம் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளனாவே கோயிலுக்கான சாமான் பண்டங்களை ரெடி பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெ வெள்ளனா திருவிழா முடிச்சு வைக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வெள்ளனாவே எழும்பிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பனி ஒரு பக்கம் உடம்பு சிலுக்க வச்சாலும் வரதராஜ பெருமாள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்க்குற ஒரு ஆசை இருந்தனால எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாளை பார்க்குறதுக்காக பார்த்தீங்கன்னா எலும்பி வெள்ளனாவே குளிச்சு கிழிச்சு அழகாக பொட்டுக்கிட்டு வச்சு அடுத்து பார்த்தீங்கன்னா வேட்டி கிட்டி கட்டி பார்த்தீங்கன்னா அழகாக வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமியையும் கும்பிட்டாங்க. இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமாக கண்குளிர் விஷயமாக தான் காணப்படுது. பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாகவே பார்த்தீங்கன்னா கு குளிர்காலத்தில் எலும்ப சோம்பல் படுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா சோம்பல் படாமல் பார்த்தீங்கன்னா எலும்பி இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக தான் சொல்ல கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயந்தான், கோயிலுக்கு வர்ற அந்த நீண்ட பாதையில் பார்த்தீங்கன்னா இரும்புறமும் தென்னை மரங்கள் வந்து அழகாக இருக்கும் தானே. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர்லாம் போட்டு இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சாமி பாடல்கள், விஷ்ணு பாடல்கள்லாம் வேறு லெவலுக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அதிர அதிர பாடல்களை போட்டு வச்சுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த மரங்களை தட்டு தெரிப்பட்டு அந்த வீதியில் கேட்குற ஒரு அழகு பார்த்தீங்கன்னா வர்ணிக்க முடியாத ஒரு அழகாக தான் இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக பாடல்கள் கேட்குது. ரொம்பவே அந்த பாடல்கள் கேட்டு மெய் மறந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகிற அளவுக்கு இருக்குது. ரொம்பவே அது நல்லா சுப்ரிக்கி இருந்துச்சு, வேறு லெவலுக்கு தான் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவறையில் மூலவரை பற்றி நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அஞ்சரை மணிக்கே விஸ்வரூப தரிசனம் காட்ட துவங்கிட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பள்ளி எழுப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைனால ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்ததுனால மூலவர் ஸ்ரீ வரதராஜர் பெருமாள் கருவாயில் வந்து ரொம்ப கம்பீரமாக வந்து அவர் காட்சி அளித்தார். முதல்ல அபிஷேகத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னால மண்ணில் பார்த்தீங்கன்னா நிறைய பசுக்கள் இருக்கும். அவங்க பசுக்கள்கிட்ட எடுத்த பசுமாலை கொண்டு பார்த்தீங்கன்னா பசு இது அபிஷேகம் நடந்துச்சு, பால் அபிஷேகம். அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர், தேன், தேன், நெய், அடுத்து ப பஞ்சாமிர்தம்னு வரிசை வரிசையாக பார்த்தீங்கன்னா அபிஷேகங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடையும் அபிஷேகம் பண்ணும்போது அந்த திரவியங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாளோட திருமேனியில் வந்து வலிஞ்சு வர்றதை பார்க்குறது போய் ரொம்பவே நான் ஒரு நல்லா இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா ஒரு அர்த்தமாகவும் இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை நம்ம வந்து பெருமாள் வந்து குறைக்கிற மாதிரி அது இருந்துச்சு பார்க்கையில. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக சந்தன காப்பை பற்றி சொல்லணும். சந்தனம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ். பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ படத்தில் சந்தனங்கட்டை எவ்வளோ ஃபேமஸ், வேல்யூ, அது இப்போ பொருள் மதிப்பு, பண மதிப்பு எவ்வளோன்னு கேள்விப்பட்டீங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா அது உடம்பு வலி, உடம்பு பிரச்சனைகளுக்கும் அது வந்து தேவைப்படுது. அது வந்து அழகாக்குறதுக்கு அப்படின்னு அதோட வேல்யூவே தனி.
அந்த அளவுக்கு வேல்யூவான ஒரு சந்தன பொருள், சந்தனத்தை வச்சு பார்த்தீங்கன்னா சந்தன காப்பு செஞ்சாங்க. அது வெறும் பெ பெருமாளுக்கு வந்து நார்மலாக செய்யலைங்க, வே விதவிதமாக அழகழகாக செஞ்சாங்க. அதை பார்த்தீங்கன்னா படிப்படியாக நம்ம வந்து அணு அணுவாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா அரைச்ச சந்தனத்தை பார்த்தீங்கன்னா முழுமையாக பூசி மேலே வந்து துளசி மாலைகளை சூட்டுறப்ப ஒரு சந்தன மனம் வந்து மனசையே அப்படியே அமைதிப்படுத்தி அர்ச்சகர்கள் பார்த்தீங்கன்னா வேத மந்திரங்களை வந்து முழங்குனாங்க. அதுவும் வேறு லெவலுக்கு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஓம் நாராயண நமக அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களை ஓதுறது வேறு லெவலுக்கு இருந்துச்சு. அடுத்து பஞ்ச தீபம், ரெட்டை தீபம், ஒற்றை தீபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெருப்பு அக்னி வடிவாக உள்ள இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் பொருட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தீபாராதனை இங்கே வந்து காட்டினாங்க. வேறு லெவலுக்கு இருந்துச்சு அதுவும். அடுத்து பார்த்தீங்கன்னா உற்சவமூர்த்திட்டு நம்ம விசேஷ அலங்காரத்தை பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம்னா மாப்பிள்ளை மாய்க்கு ஆண் வந்து அலங்கரிச்சிருப்பாரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சுவாமியே பார்த்தீங்கன்னா நம்ம பட்டுல வந்து ராஜா மாய்க்கு வேறு லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அலங்கரித்து காட்டப்பட்டார். ரொம்பவே பட்டு சி பீதாபங்களை அனுபவித்து முத்து மாலை, பவள மாலை அப்படின்னு சொல்லிட்டு வைர கிரீட்டம்னு சொல்லி பேரரசன் மாய்க்கு எப்படி இருப்பாரோ அந்த பேரரசன்ட்டு ஒரு கம்பீரமான ஒரு அழகான ஒரு துணிவான ஒரு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா அந்த வரதராஜ பெருமாள் வந்து காட்சி காட்சி அளித்தார். ஒரு ஒரு இந்த பொன்னாலை மண்ணுக்கு ஒரு ராஜா மாதிரிக்கே அப்போ இருந்தார். அவருக்கு மனைவிகள் பார்த்தீங்கன்னா அரசி மாதிரிக்கு இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி தான் அந்த அரசி மாதிரிக்கே இருந்தாங்கன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அலங்காரம் வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்கிறதுக்கு இது இதுவும் பார்த்தீங்கன்னா காரணமாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள சங்கு சக்கரம் ஜொலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அது ஒரு பெருமை சொல்லித்தான் தெரியணும்ல, அது ஒரு பெருமை நீங்கள் பார்க்கலே விளங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அழகை பார்க்கும்போது இந்த அலங்காரத்தை பார்க்க எத்தனை ஜென்மம் தவம் செஞ்சுருக்கோமோ அப்படின்னு ஒரு எண்ணமும் நம்மளுக்கு வருதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாகன புறப்பாடு வீதியில் இதெல்லாம் நேரில் போயிட்டு பார்த்தா நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. நான் சொல்கிறதோட நேரில் அந்த கோயிலில் போய்ட்டு இப்படி வழிபாடு பண்ணிட்டு அந்த பூசைகளை கலந்து அங்கே உள்ள மக்களோட கதைச்சி கிதைச்சி கோயிலை கீழே சுற்றி பார்த்து போட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்தால் உங்களுக்கு அந்த அனுபவம் நேரடியாகவும் கிடைக்கும். அடுத்த வருஷம் சரி போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், இல்லாட்டி இந்த வருஷம் சரி போங்க. சரி, நம்ம அந்த விஷயத்தை விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா வாகன புறப்பாடு பற்றி பார்த்துருவோம். வாகன புறப்பாடு சரியாக பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு பக்தர்களை வந்து வர துவங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் ஒரு படிப்படியாக நடந்து அபிஷேகங்கள், ஆராதனைகள், ராஜ இது வாங்கி அலங்கரித்து எல்லாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா காலைல எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா வாகனம் வந்து புறப்பட்டுச்சு. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நாதஸ்வர வித்வான்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் வாத்தியங்களை பார்த்தீங்கன்னா பூபால ராகத்தை வாசித்தாங்க. அடுத்து மத்தள மதுரை பார்த்தீங்கன்னா வேத படங்கள் முழங்க பார்த்தீங்கன்னா சுவாமி பார்த்தீங்கன்னா வெளிப்பிரகாரத்துக்கு புறப்பட்டார். அது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலை விட்டு வெளியே வர்றப்ப பக்தர்கள் எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்கிற ஒரு கோஷமும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலுக்கு இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அசஞ்சு அசஞ்சு வர்றப்ப அவரோட அந்த கிரீடத்தில் இருக்கிற வைரங்கள்லாம் சூரிய வெளிச்சத்தில் மின்ற ஒரு அழகு இருக்குது. அப்போ அதுக்கெல்லாம் வார்த்தைகளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அந்த கம்பன் வந்து கம்பராமாயணத்தை வர்ணித்து எழுதியிருக்க மாதிரி ஒரு கவிதையாக பார்த்தீங்கன்னா இதை சொல்லலாம். வேறு லெவலுக்கு இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பொன்னாலை பக்தி சூழல் பார்த்தீங்கன்னா வேறு லெவலுக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா வீதியில் நடக்கும்போது அங்கே வந்து மாவிலை தோரணங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற தோரணங்கள், லைட் வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலுக்கு இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் தங்களோட நேர்த்தி கடனை வந்து செலுத்துனாங்க. அதுவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே போய் நிறைய பேர் செஞ்சாங்க. அதுவும் ரொம்பவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சில பேர் கையில் தாளத்தை ஏந்தி கற்பூர தீபம் வந்து காட்டினாங்க. அதுவும் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பெரியவங்க வச்சும் எல்லோரும் முகத்துலேயும் ஒரு சிறிய ஒரு இல்லாமல் பெரிய ஒரு நிம்மதி இருந்துச்சு. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்து கோயிலில் சுற்றியுள்ள அன்னதான சாலைகளில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் தாகத்தை தீர்க்க மோர் பானம்னு கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த வெயில் கால இந்த பனி காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா குடிச்சு மக்கள் ஆத்தலாகவே இருந்தாங்க. வேறு லெவலுக்கு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா மனசுல கூட வசதி எல்லா வசதியும் அழகாக செஞ்சு மக்களை வந்து அழகாக வந்து கவனிச்சிக்கிட்டாங்க. வேறு லெவலுக்கு இருந்துச்சு. ம பொன்னாலை மக்கள்கிட்ட அந்த ஆதரவு ஒரு பாசம் வந்து வேறு லெவலுக்கு இங்கே வந்து தெரிஞ்சிச்சு இந்த ஒரு பூசையில். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே திருவாய்மொழி படித்தாங்க. அடுத்து வேத பாராயணமும் படித்தாங்க. அதை பற்றி சொல்லணும். உற்சவத்தின் போது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேவாரம் பாடுவாங்க, இன்னொரு பக்கம் வைணவ பெரிய பெரிய மார்க்கம் வந்து திருவாய்மொழி பாடுவாங்க. இதில் தேவாரம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை நோக்கி நோக்கி பாடப்படுறது. அது திருவாய்மொழி பார்த்தீங்கன்னா இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல்களில் ஒரு அங்கமாக வர்றது. அதாவது விஷ்ணுக்காக அர்ப்பணித்து பாடப்படுற ஒரு பாடல். இந்த பாடலை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இளம் தலைமுறையும் பார்த்தீங்கன்னா வேறு அளவுக்கு பாடினாங்க. அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராகத்தில் அழகாக பாடினது கேட்டு ஒவ்வொரு வரிகளும் அர்த்த அர்த்தமாக புரியுறதுலேருந்து எல்லா விஷயமும் சிறப்பாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரசாதம் வந்து வேறு லெவலுக்கு கொடுத்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துளசி தீர்த்தம் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா துளசி உள்ளமும் உடலையும் சுத்தமாக்கி ஒரு நல்ல ஒரு உணர்வை கொடுத்து உடலை வந்து வலிமை பெற்று ஒரு சுகாதாரமாக கொண்டு போகிறனால அந்த ஒரு இது கொடுத்துட்டாங்க. சர்க்கரை பொங்கல் வந்து தேன் ஊறுற மாதிரிக்கு நாக்கு ஊறுற மாதிரிக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து வேறு லெவலுக்கு இனிப்பாக தித்திப்பாக அந்த ஒரு திருவிழாவை கொண்டாட வச்சுருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன் இது வந்து சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷலாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஏழரை சனி வந்து அஸ்தம சனி வந்து தோஷம் இருக்கவங்க வந்து பொன்னாலை வரதராஜர் வந்து தரிசிப்பாங்களாம். அதனால கஷ்டம்லாம் போகுமா. அதனால தான் இந்த சனிக்கிழமை வர ஆறாம் நாள் உற்சவம் சிறப்பாக இருக்குது. அதனால் அஸ்தம சனி போயிடும் இந்த விஷ்ணு பெருமாள் வழிபட்டா அப்படின்னு நம்பிக்கைனால இது ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. சரியா? அடுத்து மார்கழி மார்கழி மாதத்தில் வரதராஜ பெருமாள்ட்டு இன்னும் நிறைய உற்சவங்கள் நடக்கிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ரதம் வர்ற ஒரு நிகழ்வும் இருக்குது. அதாவது சொர்க்க வாசல் இருக்குது. அதையும் நம்ம பற்றி நம்ம அப்டேட்டாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவும் பற்றி இருக்குது. அதுவும் வேறு லெவலுக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் ஒன்று விடுக்கிறோம். நான் கண்டென்ட் கிரியேட்டர் நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். இந்த மாதிரி மகோற்சவம் தொடர்ந்து நடக்க போகுது. அதனால் நேரில் வரும்போது நிறைய பேர் வந்து இந்த மண்ணுக்கும் வீசுகிற காற்றுக்கும் இடையில பெருமாளை வணங்கிட்டு இங்கே உள்ள அற்புதங்களை பார்த்துட்டு போங்க அப்படின்னு ஒரு இது ஒன்று இருக்குது. உங்களோட விருப்பம், அது போகிறதும் போகாதும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு அளவுக்கு இருந்துச்சு. கடைசியாக சொல்ல போனால் அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய், நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் நாம் நமோ நாராயண நமக.